தேவையில்லாம அமைதியா இருக்கிற ஒரு இடத்துல ஆலய நுழைவு போராட்டம் சொல்லி ஏன் பிரச்சனை உண்டு பண்ற? இந்த மாதிரி பண்ண தூக்கி உள்ள ஓட்டு. அடுத்தவங்க கட்டின கோயில் போய் நீ சாமி கும்பிடுறதுனால வாழ்க்கையில முன்னேற முடியுமா? ஆனா வேலை இல்ல, சில புறம்போக்கு இதுக்குன்னே திரிறானுங்க.
யாரும் ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடி நின்று இந்த ஜாதிதான் போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு யாரும் தடுக்கிறது இல்லை. அமைதியாக அனைத்து சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கின்ற பகுதியிலே ஒரு பிரச்சனையை உண்டாக்க வேண்டும் என்ற
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் பொங்குபாளையம் பகுதியில் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ மாகாளியம்மன் கோவில் இருந்து வருகிறது. இது அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு குலதெய்வ கோயிலாகவும் உள்ளது. அனைத்து சமுதாய மக்களும் இங்கு வழிபட்டு வரக்கூடிய நிலையில் கடந்த மாதம் அரசியல் லாபத்திற்காக ஒரு சிலர் ஆலய நுழைவுப் போராட்டம் என்ற பெயரில் தவறான தகவல்களை அரசிடம் கொடுத்து அறநிலையத்துறை மற்றும் காவல்துறை உதவியுடன் கோவிலுக்குள் பொங்கல் வைத்து வழிபட்டதோடு சாதிய வன்முறையை ஏற்படுத்தும் வகையில் கோவிலுக்குள் தங்கள் அனுமதிக்கப்பட்டதில்லை என்ற தவறான குற்றச்சாட்டை முன்வைத்து வருவதாகவும், இதற்கு அறநிலையத்துறை அதிகாரிகளும் உடந்தையாக செயல்படுவதால் தங்கள் குலதெய்வ கோவிலை அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து விடுவித்து கோவில் உரிமையை பெற்று தருமாறு கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை சார்பில் திருப்பூர் பெருமாநல்லூர் நால்ரோடு பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவையின் மாநில செயலாளர் சூரியமூர்த்தி இப்பிரச்சினை குறித்து தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் சட்டரீதியாகவும் சட்ட போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தார்.
பொங்குபாளையம் மாரியம்மன் கோயில் மற்றும் ஆலய மீட்பு உரிமைக்குழு சார்பாக நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டம். இங்கு சில சமூக விரோத கும்பல்கள் இங்கு அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருந்து அவர்கள் தொழில்கள், குடும்பங்கள், குலதெய்வ கோயில்களை வழிபட்டுக் கொண்டிருக்கையில ஆலய நுழைவு போராட்டம் என்ற பெயரில இன்னைக்கு இந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில அந்த செயலை செய்திருக்கின்றார்கள். அதை கண்டிக்கின்ற வகையிலே நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம். யாரும் ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடி நின்று இந்த ஜாதிதான் போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு யாரும் தடுக்கிறது இல்லை. ஆனா அவங்க வந்து தடுக்கிற மாதிரி ஒரு அரசியலை செய்வதற்காக தம் பின்னாடி 10 பேர் வருவேன் என்பதற்காக நுழைவு போராட்டம் என்று இன்னைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமூகத்திற்கு கல்வியிலே படிப்பதற்கு இடம் வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும், மருத்துவம் வேண்டும், பட்டா வேண்டும், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கின்றது. அதை எடுத்துக்கொண்டு போராடட்டும். அரசு அதிகாரியிடத்திலே, அரசிடத்திலே, அரசியல்வாதியிடத்திலே கோரிக்கை வைத்து அந்த மக்களுக்கு முன்னேறுவதற்காக போராட்டம் செய்தால் பரவாயில்லை. அமைதியாக அனைத்து சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கின்ற பகுதியிலே ஒரு பிரச்சனையை உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு தவறான எண்ணத்திலே இந்த சமூக விரோத கும்பல்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த சமூக விரோத அமைப்புகள் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல கடவுள் இல்லை, சாமி இல்லை என்று பொதுக்கூட்டங்களிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சாமி இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் எதற்கு ஆலய நுழைவு போராட்டத்தில் வர வேண்டும்? ஆகவே இங்கே வரி என்றிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பொறுப்பேற்றிருக்கின்ற கோயில் நிர்வாகமாக இருந்தாலும், இங்கே அரசியல் கட்சியினுடைய பிரமுகராக இருந்தாலும் அவர்களுக்கு தொழில் அத்தனை இருக்கின்றது. ஆனால் வேலை இல்லாமல் அரசியல் வைத்து அதில் பொழப்பு நடத்துகின்ற சமூக விரோத கும்பல்களை தமிழக அரசு, காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த கோயில்களை காக்க வேண்டும் என்பதற்காக நடைபெற்றிருக்கின்றது. இதை தமிழக முதலமைச்சர் வரை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச்செயலாளர் எடுத்துச் செல்வார். மீண்டும் இந்த மாதிரி சமூக விரோத கும்பல்கள் கோயில்களிலே, குலதெய்வ கோயில்களிலே தலையிட்டால் அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வன்முறையாக வெடிக்கக்கூடிய சூழ்நிலை மாறும். ஆகவே காவல்துறை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், இது என்ன சொல்ல வரீங்க?
ரெக்கார்டே இல்லைங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு பொதுவா இருக்கிற ஒரு பழனி கோயில், ஒரு திருச்செந்தூர் கோயில், ஒரு திருத்தணி கோயில், பெரிய கோயில்னா பரவாயில்ல. இதெல்லாம் இந்த பகுதியில மக்கள் அவரவர்கள் சொந்த பணத்தை போட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு பணமும் வச்சு வரி செலுத்தி நாம கட்டுகின்ற கோயில்கள். ஆக அந்த மாதிரி கோயில் வந்து அரசு அறநிலைத்துறை உடனே கையகப்படுத்திக் கொண்டு அதுல பல அரசியல் செய்கின்றார்கள். ஆகவே அதைத்தான் கண்டிக்கின்றோம்.
இல்ல, அதை அறிவிப்பு எதுவும் வரலையா? அவங்க டேக் ஓவர் பண்ண
முறையான அறிவிப்பு எதுவும் கிடையாது.
நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். சட்ட ரீதியாக வழக்கறிஞர் நீதிமன்றத்திற்கு நம்ம வழக்கை தொடர்பு.
உள்ள நீ சாமி கும்பிட்டதுனால உங்களோட குழந்தைக்கு பள்ளியில சீட்டு கிடைச்சிருமா? வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? நீ படிக்கணும், வேலைக்கு போகணும், கடுமையா உழைக்கணும், அப்பதான் முன்னேற முடியும். அடுத்தவங்க கட்டின கோயில போய் நீ சாமி கும்பிடுறதுனால வாழ்க்கையில முன்னேற முடியுமா? சிந்தித்து பாருங்க. நாம் ஏதோ இன்னைக்கு வந்து ஒரு கோயில் நம்ம விடமாட்டேங்கிற சாமி கும்பிட போனா நம்ம மக்கள் இங்க வந்துருக்கிற மக்கள் கும்பிட்டா, ஆனா நமக்கு ஏன் நம்ம சாமியே கும்பிடுற டைம்ல நாம ஏப்பா அடுத்தவங்க வேண்டாங்கிற இடத்துக்கு போகணும்னு நம்ம சொல்லுவோம். ஆனா கேடுகட்ட சில சமூக கும்பலுக்கு இதை வைத்து பொழப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு அரசாங்கம் எத்தனையோ சலுகை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் காவல்துறை பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு தூரம் காவல்துறை வந்து உங்களுக்கு 1008 பணி இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இவ்வளவு தூரம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமையா? அவன் வர்றான்னா, டே உங்களுக்கு கோயில் இருக்குது, அங்கங்க போய் பொல பார்த்துட்டு 4 பேர்த்துக்கு பட்டா கேளு, 4 பேர்த்துக்கு ஆஸ்பத்திரியில பார்க்க முடியல கேளு, படிக்கிறதுக்கு வேலை கேளு, ஒரு கல்லூரியில சீட்டு கேளு, அது மாதிரி போராட்டம் பண்ணு. தேவையில்லாம அமைதியா இருக்கிற ஒரு இடத்துல ஆலய போராட்டம் சொல்லி ஏன் பிரச்சனை உண்டு பண்ற? இந்த மாதிரியா பண்ண தூக்கி உள்ள ஓட்டணும்னு கைது பண்ணி உள்ள வைங்க, இந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அதுல என்ன தப்பு இருக்குது? அறநிலையத்துறை நான் பார்த்து கேட்கிறேன், வீடு வீட்டுக்கு நம்ம வந்து ஸ்கூல்ல பையன் பிள்ளைக்கு பணம் கட்ட முடியலனா கூட அந்த வரியை செலுத்தி கோயிலை கட்டுறோம். கோயில் கட்டணும், நீங்க வந்து அறநிலையத்துறை வந்து உட்காந்துக்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம்?
ஆகவே அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இன்னைக்கு சில சமூக விரோத கும்பல்கள் சென்று கொண்டிருக்கின்றது. அதற்கு சில சட்டங்கள் அவர்களுக்கு இடம் கொடுக்கின்றது. ஆகவே அதையெல்லாம் தாண்டி இந்த கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை இன்னைக்கு முன்னிருந்து நடத்தினாலும் இங்கே அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து இங்கே வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த கோயிலினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே வந்து மரியாதைக்குரிய கதிரேசன் அவர்கள், காந்திவாசன் அவர்கள், செல்வகுமார் அவர்கள், சேகர் அவர்கள், பழனிசாமி அவர்கள், திருப்பூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் ரோபோ ரவி அவர்கள், திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சுகுமார் அவர்கள், திருப்பூர் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர் சுரேஷ் அவர்கள், பொருளாளர் வேலுமணி அவர்கள், தம்பி வெங்கடாசலம் அவர்கள், அதே மாதிரி சம்பத் அவர்கள் இந்த கூட்டத்தையும் இந்த கோயிலுக்கு முன்னின்று இங்கே விவசாய அணி ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தேவராஜ் கவுண்டர்கள் இந்த கோயில் மீட்புக்காக தொடர்ந்து ஒரு மாதமாக இங்கே இருக்கிறவர்களை ஒருங்கிணைத்து அதிகாரிகளையும் பொதுச்செயலாளர் உட்பட வந்து பார்த்து இது அனுமதி மறுக்கப்பட்ட கூட காவல்துறை அதிகாரியோட பேசி நம்மளுடைய கண்டனத்தையும் நம்மளுடைய கோரிக்கையும் அரசுக்கும் காவல்துறைக்கும் அறநிலைத்துறைக்கும் தெரிவிக்க வேண்டும் வகையில போராடி இன்னைக்கு இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை. ஆகவே இன்னைக்கு கூட அங்க வந்திருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்காக போறோம், இங்க அத்தனை பேருமே பொழப்ப விட்டுட்டு அடுத்த சீக்கிரம் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சுன்னா அவங்கவுங்க வேலைக்கு போகலாம், தொழிலை பார்க்கணும், பல வேலையில எப்போ ஆர்ப்பாட்டம் முடியும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா வேலை இல்ல, சில புறம்போக்கு இதுக்குன்னே திரிறானுங்க. எங்க ஆலய நுழைய போராட்டம், எங்க வந்து பிரச்சனை இதுன்னா அதை கையில் எடுத்துட்டு ரெண்டு பொறுக்கி திங்கலாம்னு நினைக்கிறாங்க. நாங்கெல்லாம் பொழப்பு பாக்குறவங்க, நீங்களாம் பொறுக்கி திங்கிற நாய் அப்படிங்கிற இந்த நேரத்துல நான் கண்டனத்தை அவர்களுக்கு தெரிவிக்கிறோம். நீ போய் ஒரு கோயில் கட்டு, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணு, அப்ப தெரியும் அந்த வழி. எவனோ கட்டி வச்சிருக்கிற கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அதை சிறப்பா பண்ணிட்டு இருந்தா அங்க வந்து நுழைய போராட்டம். நான் சொல்றேன், யாரையும் தப்பா இருந்தாங்களே, நம்ம வந்து கோயில் எங்கேயாவது ஏதாவது ஒரு கோயில் வீட்டுல இருக்கிற அந்த சாமி ரூம் கூட பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு தான் அந்த கிட்ட போய் சாமி கும்பிடுவோம். நீ மாட்டுக்கறி வறுத்து உள்ள வந்து சாமி கும்பிடலாம், இது நடக்குமா? சில இடங்கள்ல நம்ம வந்து சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சாமி வெட்டுற கிடா வெட்டுற அந்த கருப்பு சாமி கூட அந்த கோயில் வளாகத்துல இருந்தா கூட பணிக்கர் வந்து இல்லைங்க, இந்த ஆடு வெட்டுற பலியிடுறதை வந்து உள்ள வச்சிருக்கூடாதுன்னு சொல்லி பல இடங்கள்ல அந்த சாமியை கருப்பு சாமி நம்ம வெளியெடுத்து வச்சுக்கிறோம், அந்த புனிதத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ அரசியல் செய்வதற்காக கோயில் கட்டல. நம்ம உள்ளூர் கூட எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் கோயில நம்ம எல்லாம் ஒன்னா வருவோம். அந்த இடத்துல அனைவரும் ஒற்றுமையாக நம்மளுக்குள்ள எத்தனையோ கருத்து வேறுபாடு இருந்தால் ஆகவே தமிழக அரசு, காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், இந்து அறநிலையத்துறை இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைக்கின்றோம். இது மாதிரி இந்த பொங்குபாளையம் மட்டுமல்ல, எந்த பகுதியிலே அமைதியாக அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருக்கின்ற இடத்துல சில சமூக விரோத கும்பல்கள் ஏதோ பொறுக்கி தின்பதற்காக, தன்னோடு 10 பேர் வர வேண்டும் என்று அரசியல் செய்வதற்காக பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஆலய நுழைய போராட்டத்தை எல்லாம் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் அடக்க நேரிடும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கை விடுக்கின்றோம். ஆகவே இந்த பகுதியில் நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையின் சார்பாக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும், இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து சமூக மக்களின் சார்பாகவும் இந்த மாதிரி சமூக விரோத கும்பல்களை நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பகுதியிலே மட்டுமல்ல, எங்கேயும் அமைதியாக ஒற்றுமையாக அனைத்து சமுதாய மக்களும் இருக்கின்றார்கள். அதற்கு குந்தகம் இழைக்கின்ற எந்த சக்தியாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே இந்த நம்மளுடைய கோயிலை, குலதெய்வ கோயில்களை எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், அது புனிதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே அனைவரும் மகளிர் உட்பட ஒற்றுமையாக வருகின்றிருக்கின்றார்கள். இது ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் தான். மீண்டும் தொடர்ந்தால் அறநிலைத்துறை அலுவலகத்தையும் சென்னை கோட்டை வரை நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை கூறி, எங்களுடைய பெண்களுக்கும் குலதெய்வ கோயில்களுக்கும் இந்த மண்ணுக்கும் நாம் செய்கின்ற தொழிலுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ER ஈஸ்வரனுடைய தலைமையிலே திரண்டு வந்து அதற்கு ஆளுங்கட்சியிலே கூட்டணியில இருந்தாலும் போரா நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் வருகை தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போராட்ட கண்டன உரையாற்றிய நமது கொங்கு வேளாளர் கவுண்டர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.